நேத்தி ரஞ்சித் ஒரு ட்வீட் போடுறார். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலையை கண்டித்து திமுகவை விமர்சனம் செய்து ஒரு ட்வீட் வெளியிடுறார். அதில் என்ன சொல்றாரு? தலித் தலைவர்களுக்கு இங்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றார். திரு ரஞ்சித் அவர்களே, நான் அவரை வந்து எப்போதும் தம்பின்னு தான் கூப்பிடுவேன். தம்பி ரஞ்சித் அவர்களே, இங்கே தலித் தலைவர்கள் மட்டும் பாதுகாப்பு இல்லாமல் இல்லை, ஒட்டுமொத்த தமிழனுக்கும் இங்கு பாதுகாப்பு இல்லை. இந்த 3.5 வருஷமா எந்த அரசியல் கட்சி தலைவன் இங்கே பாதுகாப்பாக இருக்கான்? 2 மாதத்துக்கு முன்னாடி ஜெயராஜ் என்கின்ற காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் படுகொலை செய்யப்பட்டார். அந்த வழக்கை சிபிசிஐடி விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஒரு இன்ச்சு கூட முன்னேற்றம் வரல. அவர் ஒரு 30 பேரை இவங்க தான் என்னுடைய சாவுக்கு காரணமாக இருப்பான்னு லிஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காரு. ஒன்றும் நடக்கலை. போன வாரம் அதிமுகவுடைய நிர்வாகி சேலத்தில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட அன்னைக்கு மறுநாள் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிர்வாகி வீட்டில் உட்கார்ந்தவரை பூந்து வெட்டுறானுங்க. நேற்று ஒரு அருமையான வீடியோ திரு மாரிதாஸ் அவர்கள் வெளியிட்டிருந்தாங்க. ஜூன் மாசத்துல ஒரே தேதியில எத்தனை கொலை சென்னையில் நடக்குது, ஜூலை மாசத்துல ஒரே நாள்ல எத்தனை கொலைகள் மெட்ராஸில் நடக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக சட்டம் ஒழுங்கு கட்டுப்பாட்டில் இல்லை, காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இல்லை. ரவுடிகளுக்கும் பொறுக்கிகளுக்கும் கஞ்சா வியாபாரிகளுக்கும் கள்ளச்சாராயம் விற்பவர்களுக்கும் இந்த அரசின் மீது துளி கூட பயமில்லை. ஸ்டாலின் தனது இரும்பு கரத்தை எந்த பழைய இரும்பு கடையில வித்துட்டாருன்னு தெரியல. இரும்பு கரம் இரும்பு கரம்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். அவருடைய இரும்பு கரத்தை எந்த பழைய இரும்பு கடையில வித்து விட்டாருன்னு தெரியல, இல்லை எங்கேயாச்சும் கொண்டு அடகு வச்சுட்டாருன்னு தெரியல, இரும்பு கரம் என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்ப கரமே இல்லாத முதலமைச்சராக வாழ்ந்து கொண்டிருக்கிறான்னு நான் நினைக்கிறேன். அதனால திரு ரஞ்சித் அவர்கள் சொன்னது போல இது வந்து தலித் தலைவர்களுக்கு மட்டும் பாதுகாப்பு இல்லாத நிலை அல்ல. ரஞ்சித் போன்றவர்களுக்கு என்னுடைய முக்கியமான கேள்வி, இன்று நீங்கள் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்காக இந்த பொங்கு பொங்குறீங்கல்ல, இந்த வேகத்தை ஆளுங்கட்சியின் மீது செலுத்துறீங்கல்ல, திருமாவளவன் செலுத்துறாருல, உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லைன்னு திருமாவளவன் சொல்றார். செல்வப்பெருந்தகையும் அதே போன்ற ஒரு கருத்தை தான் சொல்றாரு. செல்வப்பெருந்தகையும் தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான், ரஞ்சித்தும் அதே சமுதாயத்தை சேர்ந்தவர் தான், திருமாவளவனும் அதே சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். நீங்கள்லாம் இன்னைக்கு பேசுறீங்கல்ல, வேங்கை வயலுக்கு நீங்க பேசுனீங்களா? வேங்கை வயல் சமயத்துல நீங்க இதில் போர்க்குரல் கொடுத்தீங்களா? அந்த 40 குடும்பம் பாதிக்கப்பட்டு தன் குடிக்கக்கூடிய தண்ணீரில் மனித மலத்தை கலந்து வைத்த அநியாயத்தின் தீவிரவாதத்தையும் செய்த செயலை கண்டித்து இந்த அரசாங்கம் 3 வருஷம் ஆயிடுச்சு. அந்த பிரச்சனையில யார் குற்றவாளின்னு இன்னைய வரைக்கும் கண்டுபிடிக்கல. அன்னைக்கு கண்டிச்சிங்களா? இதே RS Bharathi அவர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் நீதிபதியாக இருப்பதற்கு திமுக போட்ட பிச்சைன்னு பேசினார, இதற்கு ஏதாச்சும் ரியாக்ட் பண்ணீங்களா?
இதுக்கு ஏதாச்சும் ரியாக்ட் பண்ணியிருக்கீங்களா? இதுக்கு ஏதாச்சும் கண்டிச்சிருக்கீங்களா? இதுக்கு ஏதாச்சும் பேசியிருக்கீங்களா? உங்க இனம் சார்ந்தவர்கள் நீதிபதியா வந்ததுக்கு காரணம் திமுக போட்ட பிச்சைன்னு சொன்னான். உங்கள் இனம் சார்ந்தவர்கள் நீதிபதியாக வந்ததற்கு அவர்கள் படித்த கல்வி காரணம் அல்ல, அவங்களுடைய புத்திசாலித்தனம் காரணம் அல்ல, அவங்களுடைய அறிவு காரணம் அல்ல. திமுக போட்ட பிச்சைன்னு பேசினானே அன்னைக்கு கண்டிச்சிங்களா? திருநெல்வேலியில ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவனை பிடித்து வைத்துக் கொண்டு அவன் மீது சிறுநீரை கழித்து அட்டூழியம் பண்ணாங்களே, அன்னைக்கு இந்த ரஞ்சித் போன்றவர்களும் திருமாவளவன் போன்றவர்களும் பேசாம வாயை மூடி மௌனமாக இருந்தாங்களே. நாங்குநேரியில ஒரு பள்ளி மாணவனை வீடு புகுந்து தாக்கி கொலை செய்ய முயற்சி செய்தார்களே, அன்னைக்கு நீங்க வாயை மூடிட்டு இருந்தீங்களே. இப்படி தொடர்ந்து பட்டியலின மக்களுக்கு எதிரான ஒரு தொடர் நிகழ்வுகள் நடந்துகிட்டே இருக்கிறப்ப அந்த நிகழ்வுகளெல்லாம் நீங்க ஜஸ்ட் லைக் that கடந்து தானே போனீங்க. உங்களுடைய எதிர்ப்பு சனாதனத்தை ஒழிப்பது குறித்தும் சனாதனத்தை அழிப்பது குறித்தும் உங்கள் எதிர்ப்பு BJP குறித்து மட்டும் இருந்ததே ஒழிய உங்கள் மக்கள், உங்கள் இன மக்கள் பாதிக்கப்படும் பொழுது நீங்கள் குரல் எழுப்ப தவறி இருந்தீர்கள். இன்று உங்கள் இனத்தை சார்ந்த ஒரு தலைவன் கொல்லப்பட்ட பிறகு நீங்கள் எதிர்ப்பை பதிவு செய்கிறீர்கள். இது எவ்வளவு பெரிய அப்பட்டமான பச்சோந்தித்தனம் என்பதை நீங்கள் உணர்ந்து பார்க்கணும், ரஞ்சித் உணர்ந்து பார்க்கணும், திருமாவளவன் உணர்ந்து பார்க்கணும், செல்வ பெருந்தகை உணர்ந்து பார்க்கணும். அதனுடைய தாக்கம்.